அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நண்பர்களே, நல்லவர்களே, இந்த வீடியோவில் இப்ப நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் ஒரு திசையை நோக்கி, ஒரு நபரை நோக்கி தன் பார்வையை கூர்மைப்படுத்தி இருக்கிறது. ஆன்லைன்ல சமூக வலைதளங்கள் தோறும், மீடியாக்கள் தோறும், ஒட்டுமொத்த மீடியாக்களும் சமூக வலைதளங்களும் ஒரு நபரை நோக்கி திரும்பி இருக்கிறது. அது யார்? கேரளாவில் காந்தபுரம் என்ற ஊரை சார்ந்த அஷேக் மௌலானா மௌலவி அபூபக்கர் முஸ்லியார் ஹதரத் கிபிலா அவர்கள்தான் உலகம் முழுவதும் ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த உலக மக்களின் கூர்மையான பார்வை அவரை நோக்கி இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் எதையாவது சாதித்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி என்ன சாதித்தார்கள்?
ஏமன் நாட்டுல கொலை வழக்கு ஒன்றில் கேரள நர்ஸ் நிமிஷா பிரியாவுக்கு நாளைக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்தது. இந்த மரண தண்டனையை நிறுத்துறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்ட போதிலும் அதற்கு பலன் கிடைக்கல. இதற்கிடையே கடைசி கட்ட முயற்சியா இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி என அழைக்கப்படக்கூடிய முக்கியமான சன்னி முஸ்லிம் தலைவர் காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியார் இந்த விவகாரத்துல தலையிட்ட நிலையில மரண தண்டனை ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏமன் நாட்டுல வேலைக்கு சென்ற கேரள நர்ஸ் நிமிஷா பிரியா கொலை குற்றச்சாட்டுல இப்போது மரண தண்டனையை எதிர்கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு நாளைக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதா அறிவிக்கப்பட்டது. இதுவரை மத்திய அரசு அவரை காப்பாற்றுவதற்கு எடுத்த முயற்சிகள் எதுவுமே பலன் கொடுக்கல. அந்த நாட்டு சட்டப்படி பாதிக்கப்பட்டோருடைய குடும்பத்தினர் ரத்த பணத்தை வாங்கிக்கிட்டு மன்னித்தால் மட்டும்தான் நிமிஷா பிரியா தப்பிக்க முடியும். ஆனா நேற்று வரைக்குமே இதுல முன்னேற்றம் ஏற்படாம இருந்தது. இதற்கிடையே இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி என அழைக்கப்படக்கூடிய முக்கிய சன்னி முஸ்லிம் தலைவர் காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியார் இந்த விவகாரத்துல நேரடியாகவே தலையிட்டிருக்காரு. பாதிக்கப்பட்ட மஹ்தியுடைய குடும்பத்தினரோடு பேச்சுவார்த்தை நடத்தி ரத்த பணத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கொடுக்கும்படி அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில அவர் இறங்கினார். ஷேக் அபுபக்கர் அகமது என அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்படக்கூடிய 94 வயதான முஸ்லியார் இது தொடர்பா ஏமன் நாட்டுல உள்ள மத அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காரு. அவர் விடுத்த வேண்டுகோளின்படி அங்குள்ள பிரபல சூஃபி தலைவரும் ஷேக் ஹபீப் உமர் பின் ஹபீஸ் தலைமையில இன்னைக்கு ஏமன்ல இருக்கிற தம்மர்ல ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுது. இதுல உமர் பின் ஹபீஸோட பிரதிநிதிகள் மஹ்தியுடைய குடும்பத்தினரோடு பேச்சுவார்த்தையை நடத்துறாங்க.
பாதிக்கப்பட்டவரோட நெருங்கிய உறவினர் ஏமன் ஹூரா கவுன்சிலுடைய உறுப்பினரா இருக்காரு. அவரும் இன்னைக்கு தமர்ல நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையில பங்கேற்கிறாரு. இதுதான் முக்கியமானதாகவே பார்க்கப்படுது. இது தொடர்பா ஷேக் அபுபக்கர் வட்டாரத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பேச்சுவார்த்தையில பங்கேற்கக்கூடிய அந்த நபர் ஷேக் ஹபீப் உமர் சுஃபிய பின்பற்றக்கூடியவர். இதனால அவர் சொன்னால் கண்டிப்பாக அவர் கேட்பார் அப்படிங்கிறதுனால அது நம்பிக்கையாக இருக்கிறது என கூறியிருக்காரு. குடும்பத்தினரை சமாதானப்படுத்துவது ஒரு பக்கம்னா, நாளைக்கு மரண தண்டனையை ஒத்திவைக்கக்கூடிய முயற்சியே பிரதானமா இருந்தது. இதற்காக ஹூரா கவுன்சிலோடைய உறுப்பினரா இருக்கக்கூடிய அந்த நபர் அங்க இருக்கக்கூடிய அட்டார்னி ஜெனரலையும் சந்திச்சிருக்காரு. இந்த சூழலில் தான் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி உள்ளது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மஹ்தி குடும்பத்தினரும் இந்த பேச்சுவார்த்தையில பங்கேற்கிறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க. மரண தண்டனையிலிருந்து நிரந்தரமா நிமிஷா பிரியாவை காப்பாற்றக்கூடிய முயற்சிக்கு இது ஒரு பாசிட்டிவான சிக்னலாவே பார்க்கப்படுது. கொல்லப்பட்ட மஹ்தி அங்குள்ள தம்மர் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவராம். இதனால அந்த குடும்பத்தினர் மட்டுமில்லாம ஒட்டுமொத்த பழங்குடியினரும் இந்த விவகாரத்தை ரொம்பவே எமோஷனலா பாக்குறாங்க. மேலும் இதனாலதான் மஹ்தி குடும்பத்தினரை இதுவரைக்கும் தொடர்பு கொள்ள முடியாம இருந்தது. அதாவது இதுவரைக்குமே நடந்த பேச்சுவார்த்தைகள்ல பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தினர் பங்கேற்கவே இல்லையா, அவங்களுடைய பிரதிநிதிகள் தான் பங்கேற்றிருந்திருக்காங்க. இப்போது ஷேக் அபுபக்கர் அகமது தலையீட்டின் காரணமாகவே பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தினரையே தொடர்பு கொள்ள முடிந்ததா கூறப்படுது.
கேரளாவை சார்ந்த ஒரு நர்ஸ், நிமிஷா பிரியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நர்ஸ், ஏமன் என்ற நாட்டிலே 2017ஆம் ஆண்டு ஒரு கொலையை செய்து விடுகிறார். அந்த கொலை ரொம்ப கொடூரமானதாக இருந்தது. ஒரு ஆண்மகனை, ஒரு இளைஞனை மயக்க ஊசி போட்டு அவன் மயங்கிய பிறகு துண்டு துண்டாக வெட்டி தண்ணி தொட்டியில போட்டுட்டு தப்பிக்க பார்த்த நிமிஷா பிரியா என்ற அந்த கொடூர குற்றவாளி கொலைகாரியை ஏமன் அரசு கைது செய்கிறது. தீர்ப்பு என்ன? மரண தண்டனை. மரண தண்டனை என்றைக்கு நிறைவேற்றுவதாக நீதிமன்றம் சொன்னது? ஏமன் அரசு நீதிமன்றம் இந்த மாதம், அதாவது இன்றைய தினம், நான் பேசிக் கொண்டிருக்கிறேனே இன்றைய தினம் 2025 ஜூலை மாதம் 16ஆம் தேதி நிமிஷா பிரியா என்ற கொடூர கொலை குற்றவாளி என்ற அவளுக்கு மரண தண்டனையை ஏமன் நீதிமன்றம் விதித்தது. நிமிஷா பிரியாவின் மரணத்தை தீர்மானித்த தினத்தை நெருங்க நெருங்க அவளின் மனநிலை வெகுவாக பாதிக்கப்பட்டவளாக பல்வேறு கோணங்களில் பல்வேறு நிலைகளில் தன்னுடைய மரண தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கான முயற்சிகள் கையில் எடுக்கப்பட்டன. அந்த முயற்சியில் இந்திய அரசும் அடங்கும். இந்தியாவின் 52 இன்ச் என்று தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒண்ணுக்கும் உதவாத இந்திய நாட்டின் பிரதமரால் இந்த விஷயத்தில் எதையும் செய்ய முடியாது என்று இந்திய அரசு கைவிரித்தது. உச்சநீதிமன்றம் கைவிரித்தது, உள்துறை கைவிரித்தது, வெளியுறவுத்துறை கைவிரித்தது, எம்பிக்கள் கைவிரித்தார்கள், அமைச்சர்கள் கைவிரித்தார்கள், உலக நாடுகள் அனைத்தும் கைவிரித்தது. எதையும் செய்ய இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றதா இருந்தா, இந்திய அரசு சொல்லுகிறது, யாரிடம் ஏமனில் இது சம்பந்தமாக தொடர்பு கொண்டு பேசுவது என்றே தெரியவில்லை என்று சொல்லும் அளவிற்கு எதுவும் தெரியாத ஒரு அரசாக இந்திய அரசாங்கம் இருப்பதை நினைத்து நாம் மிகுந்த வருத்தம் அடைகிறோம், ஆச்சரியப்படுகிறோம். அந்த அளவிற்கு கைவிடப்பட்ட பின்னால் நிமிஷா பிரியாவிற்கு கண்டிப்பாக ஜூலை 25, ஜூலை 16, 2025 அன்று மரண தண்டனை உறுதி என்ற நிலையில் ஒருவர் முயற்சி செய்கிறார். அவர்தான் காந்தபுரம் கிராண்ட் முஃப்தி என மரியாதையோடு அழைக்கப்படக்கூடிய அபுபக்கர் முஸ்லியார் ஹஜ்ரத் கிப்லா அவர்களுடைய 94 வயது நிரம்பிய அந்த மூத்த ஆலிம் இந்த மரண தண்டனையை இப்பொழுது தற்காலிகமாக காலை வரையற்ற நிலையில் நிறுத்தி வைத்திருக்கிறார். இந்த நிம்மதி பெருமூச்சு நிமிஷா பிரியாவிற்கு வந்ததற்கு இந்திய அரசோ நீதிமன்றங்களோ அமைச்சர்களோ எம்பிக்களோ இன்ன பிற அதிகார வர்க்கங்களோ அல்ல. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையில் 100% அல்ல, 1000% உறுதியாக இருக்கக்கூடிய அபூபக்கர் முஸ்லியார் ஹஜ்ரத் அவர்கள் ஒரு போனில் இந்த வேலையை முடித்திருக்கிறார்கள். இது சாதனை இல்லையா? சுன்னத் ஜமாத் உலமாக்கள் எதை சாதித்தார்கள், எதை செய்தார்கள் என்றெல்லாம் கேட்கக்கூடிய போலி தௌஹீது நாதாரிகள் எங்கே கேட்போம்ல? நெஞ்சுரத்தோடு கேட்க வேண்டிய கேள்வி அல்லவா? நெஞ்சை நிமிர்த்து நாம் பேசுகிறோம் அல்லவா? காரணம், அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தை சார்ந்த ஒரு ஆளில் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஏமன் நாட்டின் அந்த குடும்பத்தினரோடு பேசி, அரசோடு பேசி தூக்கு தண்டனையை நிறுத்தி வைப்பதாக இருந்தால் இது எவ்வளவு பெரிய பெருமை.
எவ்வளவு பெரிய சாதனை! இதை எப்படி நாம் பெருமை கொள்ளாமல் இருக்க முடியும்? இதை எப்படி கொண்டாடுவது என்றே தெரியவில்லையே. அந்த அளவிற்கு மனதில் ஆழ பதிந்து விட்ட மகிழ்ச்சியில் சுன்னத் ஜமாஅத் தொண்டர்களும் சுன்னத் ஜமாஅத்துடைய மக்களும் இன்று மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் உலமாக்கள் எதையும் சாதிப்பார்கள். ஷரியத்தில் மட்டுமல்ல, சமுதாயத்தில் மட்டுமல்ல, இஸ்லாத்தில் மட்டுமல்ல, மார்க்க விஷயத்தில் மட்டுமல்ல, தொழுகை விஷயத்தில் மட்டுமல்ல, மறுமை விஷயத்தில் மட்டுமல்ல, மன்னரை விஷயத்தில் மட்டுமல்ல, தர்காக்கள் விஷயத்தில் மட்டுமல்ல, ஷரியத்தை பேசுவதில் மட்டுமல்ல, மிஹ்ராபில் பேசுவதில் மட்டுமல்ல, குர்ஆனை பேசுவதில் மட்டுமல்ல, ஹதீஸை பேசுவது மட்டுமல்ல, நபியை பற்றி பேசுவது மட்டுமல்ல, அல்லாஹுவை பேசுவது மட்டுமல்ல, உலகத்தில் எந்த மூலையில் சமூக பிரச்சனையில் தட்டு தடுமாறி திக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு தனிநபருக்காக வேண்டியும் சுன்னத் ஜமாஅத் உலமாக்கள் நினைத்தால் பேச முடியும், சாதிக்க முடியும் என்பதற்கு அபூபக்கர் முஸ்லியார் ஹதரத் கிப்லா அவர்கள் மிகப்பெரிய சாதனையாளர்களாக நெஞ்சம் நிறைந்து வாழ்த்துகிறோம். இந்த இடத்துல ஒரு பிரச்சனை, எல்லாம் உடனே போலி தௌஹீத் நாதாரிகள் உடனே ஒரு போர்டை தூக்கி வந்துருவாங்க. மானம் கெட்டவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். சமுதாயத்தை பிரிப்பார்கள், சரியத்தை பிரிப்பார்கள், தொழுகையை நாசமாக்குவார்கள், மக்களை பிரிப்பார்கள், குடும்பத்தை பிரிப்பார்கள், உறவுகளை பிரிப்பார்கள், பள்ளிவாசலை பிரிப்பார்கள், எல்லாத்தையும் பிரிப்பார்கள், பிரிப்பார்கள். பிரிப்பதை தவிர, குழப்புவதை தவிர, நாசமாக்குவதை தவிர போலி தௌஹீத் நாதாரிகளுக்கு வேற ஒன்றுமே தெரியாது. கடந்த 35 ஆண்டுகளாக இதை தவிர அவர்கள் எதையும் செய்ததாக எந்த வரலாறும் இல்லை. தர்காக்களை ஏசுவது பேசுவது, ஆலிம்களை ஏசுவது பேசுவது, சுன்னத் ஜமாத் கொள்கையை ஏசுவது பேசுவது, மதுகபுகளை ஏசுவது பேசுவது, சுன்னத் ஜமாத் ஆலிம்களை ஏசுவது பேசுவது, சுன்னத் ஜமாத் மக்களை தாழ்த்தி பேசுவது, இதை தவிர இவனுங்க எதை சாதிச்சாங்க சொல்லுங்க? ஒரு கூந்தலும் இவர்கள் சாதிக்கவில்லை. ஆனால் எங்கள் ஆலிம், எங்கள் இனத்தை சார்ந்த அஹ்லு சுன்னத் ஜமாஅத்தை சார்ந்த அதாவது ஹாதிமுல் மில்லத் கிராண்ட் முஃப்தி அபூபக்கர் முஸ்லியார் ஹதரத் கிப்லா அவர்கள் சாதித்ததை போன்று இதுவரை உலக வரலாற்றில் எவனும் சாதிக்கவில்லை. இந்திய அரசால் முடியாததை, நோட் the point. இல்ல தந்தி டிவி விளையாடுறான். தந்தி டிவி என்ன சொல்றது? இந்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் சொல்லிடுச்சு, எங்களால எதுவும் செய்ய முடியல, யாருக்கிட்ட தொடர்பு கொள்ளணும்னு முடியலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன இந்திய அரசாங்கம் கிழிச்சது? ஏண்டா இப்படியா போட்டு ஒரு சத்தியம் நடந்திருக்கு, ஒரு நல்லது நடந்திருக்கிறது, ஒரு உண்மை வெளிப்பட்டிருக்கிறது. விதைகளை விதைக்கப்பட்ட விதை பூமிக்குள் கிடக்கும் முறை அதை மறைக்கலாம், மாற்றலாம். ஆனால் பூமிக்குள் கிடக்கும் விதை வெடித்து வெளியே முளைந்து விட்டால் அதை அடக்க உலகத்தில் எந்த சக்தியால் முடியாது என்பதற்கு அபூபக்கர் முஸ்லியார் அவர் கிபிலா அவர்கள் முன்னுதாரணமாகவும் முத்தாய்ப்பாகவும் முதல் தரத்தில் அங்க வகிக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறார் என்பது எங்களுக்கெல்லாம் பெருமையடா. இதுலதான் தந்தி டிவி போன்ற சில விபச்சார டிவிகள் இல்லையா? மனிதாபிமானம் இல்லாத பல சேனல்கள் இந்த செய்தியை மறைக்கிறது. வன்மையாக கண்டிக்கிறோம். குறிப்பாக தந்தி டிவியை. எவ்வளவு கொடூரமான குற்றம் இது! உண்மையை சொல்ல வேண்டாமா? நடந்ததை பேச வேண்டாமா? ஒன்னு, இந்த இடத்துல போலி தௌஹீத் நாதாரிகள் ஒரு போர்டை தூக்கிட்டு வந்துவான்னு சொன்னோம்ல, நம்ம அதை பத்தி பேசுவோம். என்ன தூக்கிட்டு வருவாங்க அப்படின்னா, ஷரியத்துடைய நேர்கோட்டில் அந்த பெண்மணி ஒருவனை கொலை செய்திருக்கிறார், அவளுக்கு தண்டனை மரண தண்டனை என்பது உண்மைதான், அதுதான் சரி. அதை தடுத்து நிறுத்துவது ஷரியத்தை வளைப்பதாகாதா, ஷரியத்தை நாசமாக்குவதாகாதா என்ற ஒரு கேள்வி தூக்கி வருவாங்க. நியாயமான கேள்வி, நாம் மதிக்கிறோம், நாம அதுதான் சொல்றோம். அந்த கொலைகாரி தூக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், மரண தண்டனை கொடுக்க இனி அவளுக்கு இந்த உலகத்தில் வாழ்வது என்ற தகுதியும் இல்லை. ஒருவனை கொலை செய்தது மட்டுமல்லாமல் அது துண்டு துண்டாக வெட்டி தண்ணீரில் கலைப்பது என்று சொன்னால், கரைப்பது என்று சொன்னால் எவ்வளவு கொடூரமான குற்றம் இது. கண்டிப்பாக அவர் தூக்கு தண்டனை தான் நிறைவேற்றப்பட வேண்டும், அவர் தப்பிக்க விடக் கூடாது என்பதால் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்துடைய நிலைப்பாடு என்பதை முதலில் சொல்லிக் கொள்கிறோம். இரண்டாவது, கிராண்ட் முஃப்தி அவர்கள் ஒன்றும் அரசாங்கத்தோடு பேசி அவளின் தண்டனையை நிறுத்துங்கள் என்று சொல்லல. அப்படி சொன்னால் அது தவறு. கிராண்ட் முஃப்தி இஸ்லாத்துல கொலை குற்றவாளி தண்டிக்கவும் படலாம், மன்னிக்கவும் படலாம். ரெண்டுக்கும் வழிபாடு இருக்கு, ரெண்டுக்கும் வழி இருக்குது. நம்முடைய நிலைப்பாடு அவள் மன்னிக்கப்படக்கூடாது, அது வேற செய்தி. தமிழ்நாடு சொன்ன நிலைப்பாடு நிமிஷா பிரியா தூக்கில் ஏற்றப்பட வேண்டும், அவள் உயிரோடு இனி இருக்கவே கூடாது என்பதா நமது நிலைப்பாடு என்பது வேறு செய்தி. ஆனால் ஒரு கொலை குற்றவாளி இஸ்லாத்தின் நேர்கோட்டில் ஒன்று மன்னிக்கப்படலாம் அல்லது தண்டிக்கப்படலாம். மன்னிப்பிற்கான வழியும் இருக்கிறது. அந்த வழி என்ன? சம்பந்தப்பட்ட யார் கொலை செய்யப்பட்டாரோ அவர் ரத்த பந்த உறவுகள் அந்த கொலையை மன்னித்து விட்டு விட்டால் தண்டனை நிறைவேற்றாமல் இருக்கலாம் என்று இஸ்லாமிய சட்டத்தில் இருக்கு. கிராண்ட் முஃப்தி அவர்கள் என்ன செய்தார்கள்? அரசாங்கத்தை மட்டும் பேசி, அதிகார வரையறைக்குள் உட்பட்டவர்களோடு மட்டும் பேசி இந்த தண்டனை எப்படியாவது நிறுத்துங்கள் என்று கேட்டிருந்தால் அது தப்பு. ஆனா அவர்கள் அப்படி செய்யல. ஏனென்று சொன்னால் ஷரியத்தை உன்னை விட, போலி தௌஹீதின் ஆதாரிகளை விட, எங்களை விட அபூபக்கர் முஸ்லியார் கிராண்ட் முஃப்தி அவர்கள் 100% மிகவும் தெளிவாக தெரிந்த ஒரு ஆலிம். அதனால் அவர்கள் அப்படியெல்லாம் குறுக்கு வழியிலெல்லாம் நிமிஷாவை காப்பாற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அப்படி செய்யவும் இல்லை. அவர்கள் கொலையுண்ட அந்த இளைஞரின் குடும்பத்தாரோடு பேசி இதை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். இது சரிதானா? அப்போ இப்ப நாங்க செஞ்சது சரிதானே? எங்கள் இனத்தை சார்ந்த கிராண்ட் முஃப்தி செய்தது சரிதானே? அப்ப அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் உலமாக்கள் ஷரீஅத்தில் விளையாட மாட்டார்கள். ஷரீஅத்தை சரியாகத்தான் நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை, வரையறைகளை கொடுப்பார்களே அல்லாமல் காட்டுமிராண்டிகளை போன்று, உங்களை போன்று, நான் உங்களை சொல்கிறேன், காட்டுமிராண்டிகள் என்று உங்களை சொல்கிறேன், போலி தௌஹீதின் ஆதாரிகளை சொல்கிறேன், உங்களை போன்று காட்டுமிராண்டிகளை போன்று காட்டி கொடுப்பவர்கள் இல்லை.
புரியுது? அவங்க சரியத்தையும் சமுதாயத்தையும் இஸ்லாத்தையும் காட்டிக் கொடுக்கக்கூடிய நாதாரிகள் நாங்கள் இல்லை. அதனால அவங்க வந்து கிராண்ட் முஃப்தியை வந்து கொலையுண்ட இளைஞன் குடும்பத்தாரோடு பேசி இதை மன்னித்துடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு மறுமையில் இதற்கான வெகுமதி தருவான் அப்படின்னு பேசி யாரும் பேச்சை கேட்காத குடும்பம் கிராண்ட் முஃப்தியுடைய பேச்சை கேட்டு யோசித்துக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல் அதன் அடிப்படையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. முடிவு அல்ல, அதற்காக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை நடந்து அதனுடைய முடிவில் என்ன நடக்குமோ அது பின்னாடி பார்த்துக்கலாம். ஆனா இப்போதைக்கு இந்த 16ஆம் தேதி மரண தண்டனை நிறுத்தப்படுவதற்கு கிராண்ட் முஃப்தி அவர்கள் தான் காரணம். புரியுதா உங்களுக்கு? இது இன்னொன்னு, இது ஒரு கோணம். இன்னொரு கோணம் இருக்கிறது. இவள் ஒரு இந்து. இந்த இங்க பாஜக வெறியர்கள் இருக்கிறார்கள், RSS, பாஜக, இந்து முன்னணி, அது எவனா இருக்கான்ல, தோளாந்தது ராஜா, இவனா இருக்காங்க பாருங்க. இந்த கோமாளிகள், இந்த கொள்கையற்ற கொடூர மத வெறி பிடித்த ஓநாய்கள் இருக்கிறது அல்லவா, இவர்கள் எல்லாம் வாய் மூடிட்டாங்க. ஏன்னா திருடனுக்கு தேள் கொட்ட மாதிரி ஆயிடுச்சு. அடடா, இந்துக்களுக்கு நம்மளால ஒண்ணு, ஒரு இந்து பெண் ஏமன்ல மாட்டிக்கிட்டா அவன் மரணத்தை காப்பாத்து நம்மள அரசாலே முடியல, நம்மளால ஒரு ஆணையம் புடுங்க முடியலையே, என்ன ஒரு ஆணையம் புடுங்க முடியல, ஒரு கூந்தலுக்கு அவன் உதவாம உட்கார்ந்து இருக்குமோ, 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்குமே. ஆனா 94 வயது முதியவர், ஒரு முஸ்லிம் முதியவர் ஒரு இந்து பெண்ணை காப்பாற்றி இருக்கிறாரே அப்படின்னு அவர்களுக்கு மேலிருந்து கீழே அப்படி எரியுது. ஏன்னா இதன் மூலமாக இந்திய மக்கள் அனைவரும் இதை பார்க்கிறார்கள். இதற்கு பின்னால் மதத்தை வைத்து இவர்களெல்லாம் விளையாட முடியாது. பிஜேபியா இருந்தாலும் சரி, RSS இருந்தாலும் சரி, இந்து முன்னணி எவனா இருந்தாலும் சரி, எவன்லாம் மதத்தை விட்டு வைத்து மக்களை பிரித்து ஓட்டை வைத்து நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த நாதாரிகளுக்கு ஒரு செருப்படிதான் இந்த முடிவு. இதன் மூலம் RSS BJP மதவெறி கும்பலுக்கு அடிக்கப்பட்ட சாவுமணி, கொடுக்கப்பட்ட செருப்படி. இனி பேசுவீங்க நீங்க, ஏண்டா பேசுவீங்க? ராஜா பேசுவ, நீ எச் ராஜா பேசுவேன் மாட்டேன், பேசுவ. இந்து முன்னணி பேசும், RSS பேசும், பிஜேபி பேசும், விவாதத்துல உட்கார்ந்து பேசுவீங்களா? உங்களுக்கு தன்மானம் இருக்கா, மானம் இருக்கா, சூடு சொரணம் இருந்தா பேசுங்க, நான் பார்க்கலாம். ஒரு இந்து பெண் ஒரு முஸ்லிமை கொலை செய்தார் என்று கூட யோசிக்காமல் ஒரு இஸ்லாமிய முதியவர், என்னுடைய கிராண்ட் முஃப்தி, அதையெல்லாம் மறந்துவிட்டு இந்துவாவது முஸ்லிமாவது இனம், ஒரு மனித இனம், அதனுடைய அந்த மனவேதனையை போக்க வேண்டும், மரண தண்டனை தடுக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இது ஒன்றும் சாதாரண செய்தி அல்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இது போன்று மன ரீதியாகவே பக்குவப்பட்டவர்கள்.
மனரீதியாகவே பக்குவப்படுத்தப்பட்டவர்கள். சமூகங்கள் அனைத்தும் சுமூகமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்து சகோதரர்களும். இத ஓட்டை வைத்து நாட்டை ஆள்வதற்கு பிரித்தாளக்கூடிய போக்கிரிகளாக இருக்கக்கூடிய பாஜக, RSS வெறிபிடித்தவர்கள் இனி யோசிப்பார்கள், இனி விளையாட முடியாதல்லவா? இது ஒன்று போதும் இந்திய மக்களின் மனநிலை எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்வதற்கு என்பது நமக்கு கிடைத்த பெருமை அல்லவா? இதைத்தான் நாம் பேசுகிறோம். புரியுதா உங்களுக்கு? எனவே இந்த முடிவு, இந்த முயற்சி வரவேற்பிற்குரியது, பாராட்டிற்குரியது, புகழுக்குரியது என்பதை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் பெருமையோடு பேசிக் கொள்கிறது. வாழ்த்துக்கள் கிராண்ட் முஃப்தி அவர்களே. அல்லாஹ் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் 94 அல்ல, 100 கடந்து பல ஆண்டுகள் வாழ்ந்து இது போன்ற மனித மனங்களை நேசிக்கக்கூடிய மனிதர்களை உருவாக்கக்கூடிய இது போன்ற செயல்களில் உங்களுடைய ஈடுபாடுகள் மீண்டும் மீண்டும் அதிகப்பட வேண்டும் என்று என் இறைவனிடம் என் இதய துடிப்போசையால் இருகரம் ஏந்தி கண்ணீர் மல்க அல்லாஹ்விடம் துஆ செய்து விடைபெறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.